Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா எந்நாளும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
எம்மாடி, செத்த நேரம் நம்ம இல்லாம போயிடக்கூடாது போலயே. நம்ம குடத்தை தூக்கி பரத்தால வச்சுட்டு முந்தி எவ குடத்தையே தூக்கிலாம் வச்சிருக்கா. எந்த சிரிக்கின்னு தெரியலையே. வரட்டு, இன்னைக்கு அவள ஒரு கை பாத்துறேன். நம்ம குடத்தை தூக்கி முந்தி வைப்போம். எவ எவ்வளோ வைக்கா, நான் முந்தியே வந்து காத்து கிடக்கேன்.
ஏ காளீஸ்வரி.
எவா அது என் பேரை சொல்லி கூப்பிடியது? என்னட்டி நீலாம்பரி, உனக்கு என்ன கொழுப்பா? என்னை விட 2 மாசத்துக்கு இளையவா, என்னை பார்த்து பேர் சொல்லி கூப்பிடியா? அக்கான்னு கூப்பிடுட்டி.
ஏய், நான் 2 வருஷத்துக்கு மூத்தவளா இருந்தாலும் அவளை பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன். குழாயை திறந்து விடாம அடைச்சி வச்சிட்டு இருக்கியே, என்னத்துக்கு?
ஆ, வருவடி வருவ. வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலாம் கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
கத்தாழ முள்ளு கொத்தோட வந்தாலும் சரி, குடோன்ல இருந்து வந்தாலும் சரி, நான் கேட்டதுக்கு பதில சொல்லிட்டி சிலுப்பி.
நானாட்டி சிலுப்பி? யாரை பார்த்து சிலுப்பிங்க? நீ தான் சிலுப்பி. உன் குடும்பமே ஒரு சிலுப்பி.
ஆமா, என் குடும்பம் சிலுப்பி, அவ குடும்பம் குளுப்பி. தூர போட்டி, எனக்கு 1008 வேலை இருக்கு. உன் கூட சண்டை போடலாம் எனக்கு நேரம் கிடையாது. என்ன, நான் தண்ணியை பிடிச்சிட்டு வேகமாக வீட்டுக்கு போகட்டு நவளு.
வருவடி வருவ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் லைன்ல வந்து நின்று என் குடத்தை வச்சுட்டு போவேனா, ஆள் இல்லாத நேரமா பார்த்து இவ குடத்தை மாத்தி வைப்பாளாம். இவ வந்தோடனே நம்ம ஆ வாங்க மேடம் அப்படின்னு இவளுக்கு வழிய விடணுமால்ல வழியே. உனக்காக எவ்வளோ நேரண்டி காத்து கிடக்குது. நீ தண்ணி பிடிக்க வாரேன்னு சொன்னனால தானே நான் நின்றுட்டு இருந்தேன். தண்ணியே நிறுத்தி இருப்பாவ போ. ஏ சாரி டி முத்து, கொஞ்சம் வீட்டில் நேரம் ஆயிட்டு. என்னடி நேரம் உனக்கு? இந்தா வாரேன்னு சொல்லிட்டு போனேன். குடத்தை போய் எடுத்துட்டு வரக்கா உனக்கு இவ்வளோ நேரம்? குடத்தை மட்டும் எடுத்துட்டு வந்தா நேரம் ஆயிருக்காது தான். கொஞ்சம் பவுடரும் போட்டுட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. பவுடர் போட்டு வந்தியா? மகாராணி அம்மா, நம்ம வெளியூருக்கு எங்கேயும் கிளம்பி போகல. என்ன அண்ணா இருக்க பைப்பில் தண்ணி தானே பிடிக்க போகிறோம், அதுக்கு கூட உனக்கு ஒரு பவுடரா? அட எங்கே போனால் என்னடி, நம்மளை நம்ம தான் நல்லா பார்த்துக்கிடணும். நாலு பேர் எப்படி நம்மளை பாப்பாவில்ல, பார்க்கும்போது அப்படியே எண்ணெய் வழிஞ்சு அப்படியே தூங்கி வழிஞ்சு நின்னா நல்லாவா இருக்கும்? சத்தால பவுடர் அடித்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் பார்த்து பேசுகிறவியலுக்கும் நல்லாயிருக்கும். ஏம்மா தாயே, நீ விட்டா பாத்ரூம் கூட மேக்கப் போட்டு போவே. நேராயிட்டு தண்ணி மட்டும் பிடிக்காம போனால் அவ்வளோதான். எங்கள் அம்மா விளக்கு மாத்த தூக்கிட்டு வந்துடுவாவே. நீ நடைய கட்டு, முதல்ல பைப்புக்கு போவோம். ஆ போவோம் போவோம். தண்ணி நின்றுட்டுனா நானும் வீட்டில் அப்புறம் ஏச்சு வாங்க முடியாது. ஏட்டி, இந்த தாவணி எப்போ எடுத்தா? நான் பார்த்ததே கிடையாது. நல்லா இருக்கு வாட்டி, சூப்பராக இருக்கு. அதனால தானே கேட்கேன். அது போன வாரம் எங்கள் அப்பா திருநெல்வேலி வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தாவன்னு சொன்னேன்ல. ஆமாம் சொன்னா. அப்பாக்கு தெரிஞ்சவர் யார் கூடயோ தான் வேலைக்கு போயிருந்திருப்பார் போல. அவர் போன இடத்துல அவிய மவளுக்கு துணி எடுக்கணும்னு சொல்லி துணி கடைக்கு துணைக்கு கூட்டிகிட்டு போயிருப்பார் போல எங்கள் அப்பாவையும். அவர் அங்கே போய் பார்த்துட்டு நம்ம பிள்ளைக்கு ஒன்று எடுப்போம்னு சொல்லி எனக்கு, எங்கள் அண்ணிக்கு ஒரு சேலை, எங்கள் அம்மைக்கு ஒரு சேலை எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாவ. பரவாயில்லையே, சும்மா போனால் கூட உனக்கெல்லாம் எடுத்து தராவ. எனக்கு ஏதாவது ஒன்று கேட்டாலே விளக்கு மாத்துல தான் அடி விழுவுது.
சரி பரவாயில்ல விடுட்டி, நீ வாங்காத விளக்கமாத்தாடியா? அதுவும் சரிதான். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. சரி வா வா, இனி லைன் கட்டி அங்க வேற எத்தனை குடம் இருக்குவோ தெரியல. ஐயோ, நம்ம ஊர் பொம்பளைகள் முன்னாடி போய் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிரும். சரி வா. ஓ கலாத்தே, தண்ணி இப்பதான் பிடிக்கிறீங்களோ? தண்ணி வருதா இல்ல நிறுத்திட்டானுங்களா?
இல்லவ முத்து, தண்ணியெல்லாம் வரதான் செய்யுது. கொலாடியில் ஒரே சண்டை போட்டு சாவறாளுவ எல்லாம்.
ஐயோ, என்னத்தை சொல்றிய? தண்ணி பிடிக்கிறதுக்கா சண்டை?
அட ஆமாம்மா, சரியான சண்டை. நான் தான் முதல்ல குடத்தை வச்சேன், அவ தான் வச்சா, நான் தான் பிடிப்பேன் நீ தான் பிடிப்பேன்னு தெருவே நாறுதங்க.
அவ்வளோ சண்டையிலையும் நீங்க மட்டும் தண்ணியை தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க?
நான் யாரு பெரிய ஆளுல, நைஸாக தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். சரி சரி, வேலை கிடக்கு, நீங்களும் போய் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு முடிஞ்சா தண்ணியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போங்க என்ன?
ஆ சரி தே.
அப்படி அக்கறையா குடத்தை கொண்டு வந்தவ நின்று அந்த ஆளை பிடிச்சிட்டு போக வேண்டியதானே. குடத்தை எனக்கு என்னன்னு போட்டுட்டு போனா நான் அப்படிதான் டீ வைப்பேன்.
என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியா உன்ன? ஏய், யாருக்கிட்ட உயரம் பத்தலனாலும் எகிரி வந்து அடிப்போம் டி.
ஏண்டி குள்ள கத்திரிக்கா, இத்தனோண்டு இருந்துட்டு பறந்து வந்தா அடிக்கா? இந்தா வாங்கிக்க. ஏட்டி என்ன, நான் உனக்கு பல்லா விளக்கி விடியேன் ஒவ்வொ ஒவ்வொங்க? என் காலை பக்கம் உனக்கு ப்ரஷ் மாதிரி தெரியுதோ? சீ, இவ வாய்க்குள்ளெல்லாம் காலை விட்டுட்டேன். எத்தனை வருஷத்துக்கு முந்தி பல்லு வளர்க்கினாலோ. வீட்டுக்கு போனோன்னு காலை டெட்டாயில் போட்டு தான் கழுவணும்.
என் வாயை பார்த்தாட்டி இப்படிலாம் சொல்லியா? காலை பிடிச்சி கடிச்சு வச்சிடுறேன்.
ஆ எம்மா காலு, ஏ உடுடி, ஏ உடுடி என் காலை. கியா யாருக்கிட்ட? நான் அந்த காலத்திலேயே கராத்தையில் பிளாக் பெல்ட்டு.
ஐயா, விளங்காம போனவா குறுக்கெலும்ப நொடிச்சிட்டா.
எம்மா காலை பிடிச்சி இழுத்து விட்டுட்டாளே, என்னையா கீழே தள்ளி விடுறா? இன்னைக்கு உன் குடுமியை பிடிச்சி அந்த கூரை மேலே தூக்கி வீசல நான் நீலாம்பரி இல்லட்டி. நான் தண்ணி பிடிச்சிட்டு போகிற வரைக்கும் அங்கேயே கடை என்ன? யாருக்கிட்ட நீலாம்பரியா கொக்கா?
ஏடி பைத்தியக்காரி, இறக்கி விடுட்டி, ஏ பயமா இருக்குடி.
அதை என்கிட்ட மோதியதுக்கு முந்தி யோசிச்சிருக்கணும்.
முத்து, அங்க பாருட்டி கூரை மேல. அட கடவுளே, தண்ணி பிடிக்கிறதுக்கா இந்த போராட்டம்? நீலாம்பரியத்தே.
ஆ வாங்க மக்கா, தண்ணி பிடிக்க வந்தீங்களோ?
ஆ ஆமா தே, அவிய எதுக்கு கூரை மேல போய் உட்காந்து கிடக்காவே?
அது ஒன்றும் இல்லை மக்கா, எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன சண்டை பத்துக்க தண்ணி பிடிக்கிறதில்ல. நான் தான் தூக்கி வீசிட்டேன். தண்ணி பிடிச்சிட்டு போகும்போது இறக்கி விட்டுட்டு போகணும். வாங்க மக்களே, அத்தை பிடிச்சிட்டு போன பிறகு நீங்கள் பிடிங்க என்ன? கடைசியில் கூரை மேலே கிடக்கவ பிடிச்சிட்டு போவா. ஐயையே, என்ன பைப்பை திறந்தா தண்ணி வர மாட்டேக்கு. அடியே, உன் கூட சண்டை போட்டு என் நேரம்லாம் வீணாக போயிட்டு போ. தண்ணியே நிறுத்திட்டானுவ.
தண்ணி நின்று போயிட்டா சுத்தம். இன்னைக்கு எங்க அம்மா தண்ணி பிடிச்சிட்டு வரலன்னு விளக்கு மாத்த வச்சு பத்தி என்ன துரத்த போறா தெரிஞ்சுட்டு. சரி வாட்டி. அடியே, இறக்கி விட்டுட்டு போடி.
முடிஞ்சா இறங்கி, இல்லை அங்கேயே கடை.
ஞங், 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 ஞங். என்ன மக்களே, நன்னு என்னமோ சொல்லியா, அம்மைக்கு ஒன்றும் புரியலையே. சரி வா, அம்மாட்ட வா. ஊ, ஊ.
எல என்னதுல ஊ ஊங்காய்?
<laughs> அது ஒன்றும் இல்லை ஆச்சி, அவருக்கு பேச தெரியாதுல்ல, அதனால அவருக்கு ஏதாவது வேணும்னா கையை நீட்டி ஊ ஊ அப்படிம்பாரு. அப்போ அது என்ன பொருளோ நம்ம எடுத்து கொடுக்கணும். இப்போ ரோட்டை பார்த்து கை காணிக்கானா, இப்போ வெளியே போய் அவருக்கு உட்காரணும். அதனால தான் ஊ ஊன்னு ரோட்டை பார்த்து கை காணிக்கான்.
ஓ, இப்படியெல்லாம் என் பேரன் செய்ய ஆரம்பிச்சிட்டானா? பரவாயில்லையே.
என்னத்தம்மா பரவாயில்ல, முந்தி கூட அமைதியாக கிடப்பான். இப்போ கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டானா பேசவும் தெரிய மாட்டேக்கு. ஏதாவது அவன் கேட்டால் கொடுத்தே ஆகணும்னு நிலையா நிற்கான். அவன் கையை நீட்டி கேட்க பொருளை நம்ம கொடுக்கலன்னு வைங்க, அவ்வளோதான். துரைக்கு கோவம் எங்கேருந்து தான் வருமோ தெரியாது, எதேதோ சொல்லி கத்துவான், நமக்கு ஒன்றும் புரியாது.
என்ன சேட்டை பண்ணியா இந்த வயசுலயே? எம்மா, நான்லாம் உங்களை வளர்க்கும் போது கூட இந்த பாடுபடலை. ஆனால் இந்த பையனை வச்சுட்டு என்ன ஓட்டமாக இருக்கு.
ஏம்மா, நாங்கெல்லாம் சின்ன வயசுல இப்படி சேட்டையே பண்ண மாட்டோமோ, அமைதியாக இருப்போமோ?
எந்த குழந்தை மக்களே சேட்டை பண்ணாமல் இருக்கும் சொல்லு? நீங்களும் சின்ன வயசில் அப்படிதான் சேட்டையாக தான் பண்ணுவிய. என்ன உங்களை உட்காந்து பார்க்க எங்களுக்கு நேரமே இருக்காது. இப்போ உன் மவனை பாரு, குடும்பமே உட்காந்து கொஞ்சி கொஞ்சி வளர்க்கோம்ல. அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் எங்கே அவியவியலுக்கு வயலில் 1008 வேலை இருக்கும். குழந்தைங்க அழுதா நாலு அடியை போட்டு அமைதியாக இருக்க வச்சுட்டு கிளம்புறது தான். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு ஓ நம்ம சேட்டை செஞ்சால் அடிப்பாவனே பயந்து பயந்து அம்மா அப்பாவுக்கு இருப்பாவ. இந்த காலத்தில் எங்கே கேட்கதெல்லாம் வாங்கி தரோம், கேட்கதெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு குழந்தைங்களுக்கு அது அடம்பிடிக்க தான் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலலாம் குழந்தைங்க ஒருத்தர் பெற்றுக்கிறதே நிறையா தான் பெற்றுக்குவாவ. 8 பேர் 10 பேருன்னு பெற்று போடுவாவ. இந்த காலத்தில் அப்படியா? 1 2ன்னு தான் பெக்கும். அதனால பொத்தி பொத்தி வளர்க்கும். என் கூட பிறந்ததே 6 பேர், என்னையும் சேர்த்தா 7 பேர் எங்கள் அம்மா பெத்தாவ.
அதை சொல்லுங்க ஆச்சி, என்னத்தை செய்ய, ஒரே மவனாக இருக்கான். சில நேரம் ஏதாவது இவன் சேட்டை செய்யும்போது அவ்வளோ கோவம் வரும். கோவத்தில் அடிச்சிட்டா கூட செத்த நேரம் கழிச்சு ச்சே அடிச்சிட்டமேன்னு ஒரே கவலையாக தான் இருக்குது, அள்ளி அணைக்க வேண்டியதாக இருக்குது.
ஏடி, அதுக்குன்னு நீ அவன் சொல்லியதுக்கெல்லாம் தலையாட்டிகிட்டு இருந்தான்னு வையேன், நல்லா அடம் பிடிச்சி தான் பழகுவான். பிறகு உன் மேலே ஒரு பயம்னு எதுவுமே இல்லாமல் போயிடும். பயம் இருந்தால் தானே பிள்ளைகள் வந்து ஏதாவது தப்பு செஞ்சால் ஐயோ அம்மா அடிப்பாவன்னு பயத்தோடு இருக்கும். அந்த மாதிரி தான் கொண்டு போகணும்.
அப்படியாம்மா சொல்கிறிய? அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இவன் செய்கிற சேட்டைக்கு நான் டெய்லியும் ஒரு குச்சியில் உடச்சிட்டு வரணும்.
அப்படி இல்லை மக்களே, குச்சை ஒன்று கையில் வச்சுக்க. அவன் ஏதாவது சேட்டை பண்ணால் அம்மா அடிக்கவா அடிக்கவான்னு குச்சை ஓங்கி ஓங்கி காட்டு. அப்போ அடிச்சிருவாவளோன்னு பயம் இருக்கும். அப்போ தான் அடுத்த நேரம் அந்த தப்பு செஞ்சால் அம்மா அடிச்சிருவாவன்னு பயத்திலே இருப்பான். அடி மேலே விடக்கூடாது, ஆனால் அடிப்பாவங்கிற பயத்தையும் நம்ம கொண்டு வரணும்ல.
எம்மா, எனக்கும் இதே டெக்னிக் தானே சின்ன வயசில் ஃபாலோ பண்ணியே, இப்போ என் மகனுக்கும் அதே ஃபாலோ பண்ண சொல்லி தரியே என்ன?
சின்ன வயசுலலாம் ஒரு தீப்பெட்டி எடுத்து கையில் வச்சுக்க வேண்டியது. சூடு வச்சிருவேன் வச்சிருவேன்னு எவ்வளோ தடவை என்ன மிரட்டி இருப்பிய. ஆனால் ஒரு நாள் வச்சதே இல்லை. என்னம்மா? ஆமாம் மக்களே, அப்படிலாம் வழக்கங்காண்டி தான் அம்மா பேச்சு கேட்டு நல்லபடியாக இருந்தியே. இல்லைன்னா என் தலையில் ஏறி மிளகாலாம் அரைச்சிருப்பியே. நல்ல கள்ள ஆளுதாம்மா நீங்கள்.
அண்ணா, உன் மவன் கீழே படுத்துட்டானே என்ன? கீழே தர குளுந்தால இருக்குல்ல, அதான் படுத்துக்கிட்டான் போல. ஏட்டி, பரீட்சையெல்லாம் நடக்கா எப்படி? படிக்கியா என்ன? வீட்டில் ஒரு நாள் புத்தகத்தை எடுத்த மாதிரியே இல்லை.
ஏம்மா, வீட்டில் வந்து புத்தகத்தை எடுக்கலன்னா என்ன? படிக்கிற பிள்ளைகள் எங்க இருந்தாலும் படிக்கும்.
ஆமாட்டி, படிக்கிற பிள்ளைகள் படிக்கும். நீ படிக்கியா?
ஏம்மா, நானும் கொஞ்சம் படிக்க தானே செய்வேன்.
என்னமோட்டி, எப்படியோ படித்து பாஸ் ஆயிரு, என்ன ஃபெயில் ஆகில ஆயிராத. பாரு, உங்கள் அக்கா ஆதிரா படித்தா. நான் வேலைக்கு வெளியூருக்கெல்லாம் போவாண்டா, இங்கேயே பாருன்னு சொன்னேன். இருந்தாலும் நான் போவேன், அங்கே தான் போய் வேலை பார்க்க முடியும் நான் படித்த படிப்புக்குன்னு போனா அங்கே ஒரு வேலையை பார்த்துட்டு கிடக்கா. அதே மாதிரி நீ வெளியூருக்கெல்லாம் வேலைக்கு போகலனாலும் உள்ளூருக்குள்ளேயே பள்ளிக்கூடத்துக்கு ஒரு டீச்சராவது போகிற அளவுக்காவது பாஸ் பண்ணிடு என்ன? ஃபெயில் ஆனால் அப்புறம் ஒன்றும் வேலைக்கு எடுத்துக்க மாட்டாவளா?
டீச்சராவா? நானா? ம்.
ஏத்தே, உங்கள் மவனும் வாத்தியார் வேலை தான் பார்க்காவ, இனி இவளும் டீச்சராக தான் போகணுமோ? ஏம்மா, அப்படி சொல்லலை. அவன் 10வதுக்கு 12வதுக்கு பாடம் எடுக்கான். இவ ஒரு எல்கேஜி யூகேஜிக்காவது பாடம் எடுக்கிற அளவுக்கு ஆனால் சரிதான்னு பார்த்தேன்.
ஏம்மா, எல்கேஜி யூகேஜிக்கு ஏபிசிடி கூடவா சொல்லித்தர தெரியாது எனக்கு? ஏன் அப்படி சொல்றியே? சொல்றதுன்னு சொல்றியே, ஒரு ஃபிஃப்த் வரைக்கும் தான் சொல்லலாம்ல.
நீ படிச்சா சொல்லலாம், எங்க படிக்கவே மாட்டேக்கிய?
நான் இப்படி படிக்காம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் தெரியுமா?
ஏட்டி மக்கா, நாங்கள் ஒன்றும் என்னட்டி செஞ்சோம்?
ஆமா ஆச்சி, அக்கா படிச்சா. இப்போ என்ன இங்கேயா இருக்கா? வேலைக்கு வெளியூர் போயிட்டா. அவ நினைச்சா வர முடியுமா? அவ வர நேரம் தான் உங்களால பார்க்க முடியுது. பிறகு அப்பாவும் வேலைக்கு போயிடுவாவ, அண்ணனும் வேலைக்கு போயிடுவான். உங்களை கூடயே இருந்து கவனிச்சுக்க ஆள் வேணும்ல. அதனால தான் நான் கொஞ்சமாக படிக்கேன். பிறகு நிறைய படித்தா நல்ல வேலை கிடைக்கும்ல. அப்போ போகாமல் இருக்கிறதுக்கும் மனசு சங்கடமாக இருக்கும். அதான் இப்படி கொஞ்சமாக படித்தா வேலை கிடைக்காதுல்ல, அவங்க கூட இருந்திருக்கலாம்ல. அதுக்காக தான் இப்படி இருக்கேன். என்ன போய் இப்படி தப்பா நினச்சிட்டீங்களே. என்ன, எதுக்கு இப்போ எல்லாரும் இப்படி கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிய?
அதுவா, நீ சொன்னதை பார்த்து எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வந்துட்டு, அதான் சிரிச்சேன்.
அப்படி என்ன பழமொழி ஞாபகம் வந்து?
ஆடத் தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குன்னாலாம், அந்த மாதிரி இருக்கு நீ சொல்கிறது. ஆட தெரியலனாலும் என் காலில் சுளுக்கு பிடிச்சிட்டு இல்லைன்னா நான் சூப்பராக ஆடுவேன்னு சொல்லுவாளாம். அதே மாதிரி தான் நீயும் சொல்லியா. மண்டையில் படிப்பு ஏற மாட்டேக்கு, அதுக்கு உங்களை பார்த்துக்கிடணும், வீட்டை பார்த்துக்கிடணும், உங்கள் கூடயே இருக்கணும்னு என்னென்ன கதை சொல்கிறா.
அட போங்கம்மா, நான் சொல்லியதை ஒன்றுமே நம்ப மாட்டேக்கிய.
நாத்தனாரே, கொஞ்சம் நம்புற மாதிரி ஏதாவது சொன்னால் எல்லாரும் நம்புவோம்.
சிங்கத்தை சீண்டிட்டீங்கல்ல, இனி தினமும் நான் வீட்டுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன். புக் எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் பாருங்க.
மக்கா, நீ தினமும் அப்படி படித்தா அம்மைக்கு ரொம்ப சந்தோஷம். உன்னை ஒரு வேலையும் அம்மா செய்ய சொல்ல மாட்டேன். ஆனால் பரீட்சையில் அந்த வருஷம் மார்க் மட்டும் குறைஞ்சதுன்னா அதுக்கு பிறகு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
தோலை உரிச்சு தொங்க விட போறாவளா? ஐயோ கடவுளே, ஏன் தான் இந்த பெத்தவங்க படி படிங்க அவ்வளோ? எனக்கு மண்டையில படிப்பே ஏற மாட்டேக்கு.
எத்தையும் உங்கள் ஃபோன் அடிக்குன்னு நினைக்கேன். ஆமாம், என் ஃபோனு தான் அடிக்கி. ஏம்மா ஆதிரா, நல்லா இருக்கிறியா மக்களே? ஆ, நல்லா இருக்கேம்மா. நம்ம வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காவளா? எல்லாரும் நல்லா இருக்காவ மக்களே. சரிம்மா, நான் எல்லார்ட்டையும் கேட்டேன்னு சொல்லுங்க என்ன. ஆ சரிம்மா, நிச்சயம் சொல்லியே. இந்த வாரம் ஊருக்கு நீ வாரேன்னு சொன்ன, நானும் வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்தேன். ஏன் வராமல் போயிட்டா?
அதை ஏம்மா கேட்கிய? நானே ஊருக்கு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன் பார்த்துக்கோங்க. இங்கே எம்டின்னு ஒரு பைத்தியக்காரன் இருக்கான். நான் போய் லீவ் கேட்டதுக்கு இப்படி தான் லீவ் சொல்லணுமா, லீவ் வேணும்னா முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முந்தையே சொல்லணும் அப்படின்ட்டான். அதான் சரின்னு வந்துட்டேன். அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவேன் என்னம்மா, இந்த வாரத்தில் நான் கேட்டு வச்சிடுறேன். அப்படியா மக்களே, சரிம்மா, சீக்கிரம் வா என்னம்மா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு. ம், அடுத்த வாரம் மறக்காமல் வா. சரிம்மா. ஆ சரிம்மா, கண்டிப்பாக வரேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நாங்கள் சும்மா ராத்திரிக்கு சாப்பிட்டுட்டு உள்ளே ஒரே உப்புசமாக இருந்தா அதான் வீட்டுக்கு பின்னாடி உட்காந்துருக்குறோம் மக்களே. நான், ஆச்சி, இலக்கியா, அப்புறம் தாரிணி எல்லாரும் உட்காந்துருக்கோம். உங்கள் அண்ணன் உறங்கிட்டான். உங்கள் அப்பா டிவி பார்த்துட்டு இருக்காவ. பாத்தியெல்லாம் ஜாலியாக என்னை விட்டுட்டு கதை பேசிகிட்டு இருக்கியே, நான் மட்டும்தான் இல்லை. சரி சரி, அடுத்த வாரம் வருவேன்ல, இதே மாதிரி எல்லாரும் வெளியே உட்காந்து கதை பேசணும் என் கூடயும், சரியா? கண்டிப்பாம்மா, நீ வந்தால் உன்கிட்ட பேசாமல் இருக்கிறத விட எங்களுக்கு என்ன வேலை? எப்போ வருவேன்னு தான் காத்து கிடக்கும். நீ சாப்பிட்டியா? இல்லைம்மா, இனிமே தான் சாப்பிடணும். சரிம்மா, நான் போய் சாப்பிடியேன், என்ன பிறவு கூப்பிடியேன். ஆ சரி மக்களே, சாப்பிட்டு நேரத்தோட உறங்கு. ஆ சரிம்மா, குட் நைட், வைக்கேன். ஆ யாருத்தே, ஆதிராவா ஃபோனில்? ஆமாம்மா, ஆதிரா தான். இந்த வாரம் ஊருக்கு வாரேன்னு சொன்னா பார்த்துக்க. நானும் வருவா வருவான்னு எதிர்பார்த்தேன், ஆளையே காணலை. அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டேன். ஏதோ அந்த வேலையில் ஒரு பெரிய உத்தியோகத்தில் யாரோ இருப்பார் போல், அவர்கிட்ட தான் லீவ் வேணும்னா கேட்கணும் போல். அவர் லீவ் வேணும்னா முந்தையே ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லணும், கடைசி நேரம் சொல்லக்கூடாது, அதனால லீவ் தரமாட்டேன்ட்டாராம். அதான் அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவேம்மா, நான் இந்த வாரம் லீவ் கேட்டுறேன்னு சொன்னாமா. என்னத்தே, அவள் வாரான்னு ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு சன்ரைஸாக இருக்கட்டும் தான் சொல்லாமல் இருந்தேன். கடைசியில் அந்த பிள்ளை வராமையே போயிட்டு. எதுக்கு இப்போ எல்லாரும் சிரிக்கியே?
ஏம்மா, அது சன்ரைஸ் இல்லம்மா, சர்ப்ரைஸ். விட்டா ப்ரூ காப்பி தூள், நரசூஸ் காப்பி தூளுன்னு சொல்லுவா போல.
எம்மா, நான் படிக்காதவா, அப்படிதான் ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பாக வரும். சரி, அதெல்லாம் விடுங்க. அடுத்த வாரம் ஆதிரா வராளாம்.
அடுத்த வாரம் அக்கா வராளா, ஜாலி.